வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். கடந்த இரண்டு நாட்களாக தவிர்க்க முடியாத நேரம் பற்றாக்குறை காரணமாக செய்திகள் இடம்பெறவில்லை என்பதை மன வருத்தத்துடன் அறிய தருகின்றோம். முதலில் ஹஜ் பயணத்தில் உயிரிழந்த தமிழக காஜிகளுக்கான நிவாரணம். தமிழ்நாடு மாநில ஹஜ் கமிட்டியின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஹஜ் புனித பயணம் மேற்கொண்ட ஹஜ் பயணிகளில் பதிமூன்று பேர் இயற்கை மரணம் மற்றும் வாகன விபத்தில் உயிரிழந்தனர். அவர்களின் குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாய் வீதம் நிவாரணத் தொகை வழங்குவதாக தமிழ் மாநில ஹஜ் கமிட்டி முடிவெடுத்துள்ளனர். இந்த தொகையானது தமிழ்நாடு மாநில ஹஜ் கமிட்டியின் நிதியத்திலிருந்து வழங்கப்படும். இறந்தவர்களின் வாரிசுதாரர்கள் இந்த தொகையை பெற்றுக்கொள்வார்கள். இறந்தவர்களில் பதினோரு பேர் இயற்கை மரணமும் இரண்டு பேர் விபத்திலும் உயிரிழந்த விடயம் குறிப்பிடத்தக்கது. உலகத்தரம் வாய்ந்த விமான சேவைகள் பல்வேறு சேவைகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது, பல்வேறு விருதுகளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த துர்ப்பாக்கிய நேரத்தில் ஏர் இந்தியா விமானம் படைத்திருக்கும் சாதனை ஒன்றை பார்க்க இருக்கின்றோம். ஏர் இந்திய விமானமாக இருந்தாலும் சரி, இலங்கை ஏர்லைன்ஸ் விமானமாக இருந்தாலும் சரி, ஆசிய விமானங்கள் என்றாலே வெளிநாட்டவர்களுக்கு ஓரளவு பயமாகத்தான் இருக்கிறது. ஒன்று நேரம் பிரச்சனைகள், நேரம் தாமதங்கள், தொழில்நுட்ப கோளாறுகள் என்று பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்ற பட்சத்தில் இன்று ஒரு விடயத்துக்கு முதலிடம் பெற்றிருக்கின்றது ஏர் இந்தியா. அது என்னவென்றால் பயணிகளின் உடைமைகளை தவறவிடுதல். உலகளவில் ஏர் இந்திய விமான நிறுவனம் முதலிடம் பெற்றிருக்கிறது. கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் ஐம்பதனாயிரம் லக்கேஜுகள் தவறவிட்டுள்ளன. சராசரியாக ஒவ்வொரு முப்பத்தி ஆறு லக்கேஜுக்கும் ஒன்று என்ற அளவில் பயணிகள் லக்கேஜ் தவறுவது வழமையாக இருக்கிறது. லக்கேஜ் லாஸ் டாட் காம் உலகளவில் விமான நிறுவனங்கள் நடத்திய கணக்கெடுப்பில் இந்த தகவல்கள் வெளியாகி இருப்பதுடன் ஏர் இந்தியாவை தொடர்ந்து வெஸ்ட் ஜெட் ஏர்வேஸ் அடுத்தடுத்த இடங்களில் இருக்கிறது. இந்தியாவில் இருக்கும் விமான இதர நிறுவனங்கள் சராசரியாக ஒவ்வொரு எழுபத்தி ரெண்டு லக்கேஜுகள் வீதம் இழந்து வருகின்றனர். இது பயணிகள் மத்தியில் ஒரு அதிருப்தியையும் மனக்கவலைகளையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. நீங்கள் ஒரு இடத்துக்கு செல்வதாக இருந்தால் அனைத்து பொருட்களையும் லக்கேஜில் வைத்துவிட்டு கொண்டு செல்வீர்கள். அங்கு லக்கேஜ் வரவில்லை, லக்கேஜ் தவறிவிட்டது என்று சொன்னால் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அப்படியொரு இடத்தை தான் ஏர் இந்திய நிறுவனம் பிடித்திருக்கிறது. உயிரிழந்த பிறகு உறுப்பு தானம் செய்ய ஐந்து லட்சம் பேர் தயார். சவுதி அரேபியாவில் உயிரிழந்த பிறகு தங்கள் உடல் உறுப்புகளை தானம் செய்வதற்கு பதிவு செய்பவர்களின் எண்ணிக்கையில் ஐந்து லட்சத்தை தாண்டி இருப்பதாக சவுதி அரேபியா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மையம் அறிவிக்கின்றது. ரியாத் மாகாணம் ஒன்று தசம் நான்கு லட்சம் பேருடன் முதலிடத்தில் இருக்கிறது. மக்கா ஒரு லட்சம் பேருடன் இரண்டாம் இடம் பிடித்திருக்கிறது. சவுதி அரேபியாவில் உறுப்பு மாற்று திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து இன்று வரை உயிரிழந்த நன்கொடையாளர்களிடமிருந்து ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
கடந்த ஆண்டு மட்டும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்தவர்களில் உறுப்பு மூலம் சிகிச்சை பெற்று பயனடைந்துள்ளனர் விடயம் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவைச் சேர்ந்த ஒருவருக்கு சவுதி அரேபியா குடியுரிமை வழங்கப்பட்டிருக்கின்றது என்றால் நம்புவீர்களா? ஆம், வழங்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் அது தொடர்பான செய்தியையும் பார்ப்போம். உலகளவில் புகழ்பெற்ற மருத்துவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், தொழில் முனைவோர், கண்டுபிடிப்பாளர்கள், நிபுணத்துவம் பெற்றவர்களுக்கு சவுதி அரேபியா குடியுரிமை வழங்க இருப்பதாக அரசு ஆணை வெளியிட்டுள்ளனர். புகழ்பெற்ற சிலருக்கு குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. இந்தியருக்கு சவுதி உரிமை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதன் வரிசையில் இந்திய தொழிலதிபரான பிரகாஷ் காலித்துக்கு சவுதி அரேபியா குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தில் எம்பிஏ பட்டப்படிப்பு படித்து ஹாலித் நம்சி நிறுவனத்தை உருவாக்கியவரும் தற்பொழுது இ காமர்ஸ் நிறுவன நூன் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாகவும் செயற்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கே சவுதி அரேபியா குடியுரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. குவைத் நாட்டைச் சேர்ந்த பெண்மணி ஒருவர் சவுதி அரேபியாவில் கணவனால் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். சவுதி அரேபியாவில் கணவனால் கொல்லப்பட்டதாக கூறப்படும் குவைத் பெண்ணின் சடலத்தை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர். சவுதி அரேபியா பிரதேசத்தில் இருக்கும் ஒரு குளியலறையில் அவரை விட்டுவிட்டு குவைத் திரும்பியதாக கணவர் கூறியிருக்கிறார். பெண்ணின் உடலை திருப்பி அனுப்பும் செயல்முறை நடந்து வருவதாகவும் குற்றத்தின் பின்னணியில் சரியான நோக்கங்கள் தெளிவாக இன்னும் வெளியாகவில்லை. குவைத் குடிமகன் ஒருவர் தனது மனைவி பஹ்ரைன் நாட்டிலிருந்து குவைத் திரும்பிய போது சவுதி அரேபியாவில் காணாமல் போனதாக புகார் வழங்கியிருந்தார். சவுதி அரேபியாவில் இருந்தபோது அவர் காணாமல் போனதாகவும் அவர்களது மகன் அவள் இருக்கும் இடத்தை பற்றி அவரது தந்தையிடம் கேட்டால் பதில் தரவில்லை என்றும் கவலையடைந்த பெண்ணின் சகோதரர் குவைத் திரும்பாததைக் கண்டு உள்துறை அமைச்சில் புகார் வழங்கினார். வழக்கத்துக்கு மாற நிலையில் காணப்பட்ட கணவருக்கு விசாரணைகள் திணைக்களம் விடுத்திருந்தது. விசாரணையில் தனது மனைவியை சவுதி அரேபியா குளிரையில் விட்டுச் சென்றதை ஒப்புக்கொண்டார். விசாரணை நடந்து வருவதை குவைத் மற்றும் சவுதி அரேபியா அதிகாரிகள் மனைவியை கண்டுபிடித்து குவைத் கொண்டு வருவதற்குரிய பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த குற்றத்துக்கான காரணங்கள் முழுமையாக விசாரணைகள் முடிவடையவில்லை என்றும் முழுமையாக முடிவடையவில்லை என்றும் அறிய முடிகின்றது. உலகளாவிய தமிழர் நலச்சங்கம் ரியாத் மண்டலம் சூம் வழி காணொலி காணொலி நிகழ்ச்சிகள் நிறைவேற்றிருந்தது. வரவேற்புரை வழங்கிய தமாம் மண்டல பொருளாளர் மாநில ஆலோசகர் யான் கென்னடி அவர்கள் துவங்கி வைத்திருந்தார். நிகழ்ச்சி தலைமை வகித்தவர் மாநில ஒருங்கிணைப்பாளர் அப்துல் ரஹீம் அவர்கள். ரியாத் மண்டல உறவுகள் சாயல்குடி சத்யராஜ் மற்றும் ஜி சந்திரன் கலந்து கொண்டார்கள். ரியாத் மண்டல பொறுப்பாளர் யூனுஸ் கான் அவர்களும் சகோதரர் ரஜீஷ்குமார் அவர்களும் ரியாத் மண்டலத்திலிருந்து கலந்து கொண்டனர். அறிமுக கூட்டத்தில் ரியாத் மண்டலத்தில் செய்த சேவைகள் நமக்கு தெரிந்தவர், ரியாத் மண்டலத்துக்கு முன்னேற்றத்துக்கான உறுதியாக இருந்தவர்கள், நாங்கள் களமிறக்கி மக்கள் பணி செய்ய தயாராக இருக்கின்றோம் என்பதை தெரிவித்தனர். சங்கத்தில் சேர்வதனால் என்ன பயன் போன்ற விடயங்கள் இதில் கலந்துரையாடல் செய்யப்பட்டிருக்கின்றது. உலகளாவிய தமிழர் நலச்சங்கத்தின் மாநில செயல் தலைவர் ஏனோ அப்தீன் அவர்கள், மாநில ஒருங்கிணைப்பாளர் அப்துல் ரஹீம் அவர்கள், மாநில பொருளாளர் திருமா இருளப்பன் அவர்களும், மாநில ஊடகத்துறை செயலாளர் யான் முகமது அவர்களும். இறுதியாக சங்கத்தின் கொள்கைகள், எதிர்கால திட்டங்கள் குறித்தும் விவாதம் செய்யப்பட்டிருக்கிறது. செய்தி ராஜேஷ்குமார், ரியாத் மண்டல பொருட்பாளர். இந்திய தூதரகம் சார்பாக உங்கள் பகுதிகளுக்கு வருவதற்குரிய நேர அட்டவணைகளை வெளியிட்டுள்ளனர் இந்திய தூதரகம் சவுதி அரேபியா. குறிப்பாக இந்த இந்த ஜூலை மாதத்தில் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையும் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமையும் இரண்டு இடங்களுக்கு இலங்கை தூதரக அதிகாரிகள் வருகதர இருக்கின்றார்கள். தூதரக சேவைகள், பாஸ்போர்ட் பற்றிய சேவைகள் விஎஃப்எஸ் அதிகாரிகள் உடன் வருவார்கள். தாஃபுக் பிராந்தியத்துக்கு ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வர இருக்கின்றார்கள். இஸ்திகாரா ரோஸ் மற்றும் மதினா ரோட் என்று சொல்லியிருக்கின்றார்கள் தாஃபுக். மற்றும் யான்பு பகுதியில் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிற இருக்கின்றார்கள். ரெட்வா ஹோட்டல் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே தேவையுடையவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கடவுச்சீட்டுகளை செல்லுபடியாகும் காலத்தை ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்த்து கொள்ளுங்கள். இதே நேரத்தில் மதீனா அபகா பகுதிகளுக்கும் வருகதர இருக்கின்றார்கள். மதீனா பகுதிகளுக்கு ஜூலை பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகதர இருக்கின்றார்கள். அல் மதீனா முனர்வா ஷோம் காமர்ஸ் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதே நேரத்தில் அபகா பகுதிக்கு வருகதர இருக்கின்றார்கள். ஜூன் ஜூலை பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை விஎஃப்எஸ் சென்டர் அபகா என்று சொல்லியிருக்கின்றனர். இதுபோன்றோ உங்கள் பகுதிகளுக்கும் தூதரக அதிகாரிகள் வருகின்ற நேரத்தில் தூதரகம் பற்றிய கேள்விகள் இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் விஎஃப்எஸ் சேவைகளாக இருந்தாலும் சரி, பயன்படுத்தி கொள்ளுங்கள். எமது தாயகவாழ் உறவுகளை உங்களுடைய நேர விரயங்களையும் மிச்சப்படுத்திக் கொள்ளுங்கள். பாஸ்போர்ட்டையும் பார்த்து கொள்ளுங்கள், எத்தனை மாதங்கள் செல்லுபடியாக என்ற தன்மையில் இருக்கின்றது என்று. அடுத்து சவுதி அரேபியாவுக்கான இலங்கை தூதுவர் நீண்டகால புலம்பெயர் தொழிலாளர்களை சந்தித்திருக்கின்றார். நீண்ட காலம் சவுதி அரேபியாவில் தொழில் புரிந்து வரும் இலங்கை புலம்பெயர் பணியாளர்களை கௌரவிக்கும் பாரம்பரிய முறைப்படி இன்றைய சந்திப்பொன்றை மேற்கொண்டிருந்தார். சவுதி அரேபியாவின் மிக பெரும் பன்னாட்டு பால் உற்பத்தி நிறுவனமான அல்மராய் கம்பெனியில் முப்பது வருடங்களுக்கு மேலாக நிதி நிர்வாகத்தில் பணிபுரிந்து வரும் சேனாதி ராசா அவர்களை கௌரவித்து நினைவுச்சின்னம் வழங்கியிருக்கின்றார். ரியாத்தில் இருக்கும் இலங்கை தூதரகத்தில் அண்மையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் உரையாற்றிய தூதுவர், புதிதாக வந்திருக்கின்ற தூதுவர் அமீர் ஐஜ்வத் அவர்கள், வெளிநாட்டில் பணிபுரியும் இலங்கை தொழிலாளர்கள் இலங்கை சவுதி அரேபியாவுக்கு இடையிலான இருதரப்பு உறவுகள் பேணுவது தொடர்பாகவும் இதில் கலந்தாலோசனை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ரியாத் முர்ச் எக்ஸிட் ஐந்து ஏரியாவில் பெட் பேஸ் காலியாக இருக்கின்றதாகவும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரியால் ஆறு மாதத்துக்கு தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பிலக்கம் சைபர் ஐந்து ஐம்பத்தி மூன்று இருபது நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. ஜூஃபைலில் இருக்கும் தமிழ் ஹோட்டல் ஒன்றுக்கு புரோட்டா மாஸ்டர் தேவை, நல்ல சம்பளம் கிடைக்கும் என்றும் சொல்லி இருக்கின்றார்கள். மேலும் விவரங்களுக்கு சைபர் ஐந்து நாற்பத்தி மூன்று இருபத்தி எட்டு பதினேழு எண்பத்தி ரெண்டுக்கு அழையுங்கள்.
ஏர்போர்ட்டில் வேலை ஒன்று இருக்கின்றது. சேஃப்டி ஆஃபீஸர் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஈசான் ஈசான் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் குவாலிஃபிகேஷன் இருந்தால் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்குமாறு சொல்லியிருக்கின்றார். வாட்ஸ்அப் இலக்கம் தொண்ணூற்றி ஆறு அறுபத்தி ஐந்து சைபர் ஒன்பது தொண்ணூற்றி ஆறு அறுபத்தி ஐந்து எண்பத்தி ரெண்டு. வாட்ஸ்அப்பில் மட்டும் அனுப்பி வையுங்கள். ஐந்து வருடம் சவுதி அரேபியாவில் ஹவுஸ் டிரைவர் அனுபவம் இருப்பதாகவும் எக்ஸிட் ஒன்பதில் தற்சமயம் அவர் இருப்பதாகவும் எனக்கு கபாலா மாற்றாமல் ஹவுஸ் டிரைவர் வேலை வேண்டுமென்றும் இகாமா டிரைவிங் லைசன்ஸ் உள்ளதாகவும் சொல்லியிருக்கின்றார். அப்படி வேலை ஏதும் இருந்தால் இவருடைய தொலைபேசி இலக்கம் சைபர் ஐந்து ஐம்பத்தி நான்கு பதினெட்டு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு என்ற எண்ணில் குமாரும் சொல்லியிருக்கின்றார். ஆகவே அவருக்கும் ஒரு வேலை தேவைப்படுகின்றது. எங்களுடைய கொமெண்டில் ஒரு உறவு ஒருவர் கொமெண்ட் ஒன்று கேட்டிருந்தார். என்ன என்றால், மருத்துவம் சம்பந்தப்பட்ட விடைகளை சொல்லி இருந்தீர்கள், எனக்கு சுகர் பேஷன் என்று சொல்லியிருக்கின்றார். எனக்கு மருந்து வாங்கி தர மாட்டார்கள், ஏதாவது வலி இருந்தால் சொல்லுங்கள், ஏதாவது வலி இருந்தால் சொல்லுங்கள், நாட்டிலிருந்து யாராவது தமாம் பெறும் உறவுகள் இருந்தால் எனக்கு கொஞ்சம் தெரியப்படுத்துங்கள், அப்படியான மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது, முடிந்தால் இந்த உதவியை செய்தருமாறு கேட்டு நிற்கின்றார். ஆகவே தாயகத்திலிருந்து சுகர் மருந்துகள் பற்றிய மருந்துகள் எடுத்து வரக்கூடிய உறவுகள் யாரேனும் இருந்தால் இந்த கேள்விக்கு பதில் வழங்குமாறு தயவுடன் கேட்டு நிற்கின்றோம். இன்னும் ஒருவர் கேட்டிருக்கின்றார், தன்னுடைய நண்பர் ஒருவர் துபாயில் இருப்பதாகவும் வேலை செய்ய விருப்பம் இல்லாட்டி ஸ்ரீலங்கா போய் ஸ்ரீலங்கா போவதற்கு என்ன பண்ணலாம் என்று கேட்கின்றார். எவ்வளவு காசு கட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். நீங்கள் என்ன விசாவில் அடிப்படையில் வந்தீர்களோ, இப்போ சவுதி அரேபியாவில் என்ன நடைமுறை இருக்கின்றதோ அதுக்கேற்ற ஒரு சமமான நடைமுறை தான் அங்கும் இருக்கின்றது. அங்கும் நீங்கள் வேலை விசாவில் தான் வந்திருக்கிறீர்கள். அந்த வேலை ஒப்பந்தங்கள் முடிவடைய வேண்டும். அப்படி விருப்பம் இல்லை என்றால் முதலாளியினோட ஒப்புதல் பெற வேண்டும். அப்படி இல்லை என்றால் உங்களுக்கு வேலை செய்ய விருப்பம் இல்லை என்றால் இலங்கை தூதரகம் செல்லுங்கள். இலங்கை தூதரகம் ஊடாக அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.